வணக்கம் thulaamrasi அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு டபுள் சைடு காயின் மாதிரி இருக்க போகுது. ஒரு பக்கம் பிரகாசமான வெற்றிகள், இன்னொரு பக்கம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள். ஆனா கவலைப்படாதீங்க, நல்ல விஷயங்கள் தான் அதிகமா இருக்கு. முதல்ல குட் நியூஸ் என்னன்னு பார்ப்போம். உங்க பாக்கியத்தை தீர்மானிக்கிற குரு பகவான் டாப் கியர்ல 9ஆம் வீட்ல ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கார். இதனால அதிர்ஷ்டம் உங்க கதவை தட்டும். நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுசா இருக்கு. அடுத்து பணவரவு, லாபம் இதையெல்லாம் கொடுக்கிற இடமான 11ஆம் வீட்ல சூரியன் பலமா இருக்கிறதால வர்ற காசுக்கு எந்த குறையும் இருக்காது. நீங்க எதிர்பார்த்த பணம் சரியான நேரத்துக்கு கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் மூலமாவும் நீங்க செய்யற வேலை மூலமாவும் நல்ல லாபம் பார்க்கலாம். கூடவே எதிரிகளை ஜெயிக்க வைக்கிற இடத்துல ராகு இருக்கிறதால உங்களுக்கு பின்னாடி யார் என்ன பேசினாலும், உங்களை யார் எதிர்க்க நினைச்சாலும் அவங்க தோத்து போயிடுவாங்க. அந்த தைரியம் உங்களுக்கு இந்த வாரம் முழுக்க இருக்கும். சரி, எல்லாம் நல்லா இருக்கு, அப்ப எங்க தான் கவனமா இருக்கணும்னு கேக்குறீங்களா? அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட். உங்க ராசியோட கேப்டன், அதாவது உங்க ராசி அதிபதி சுக்கிரன் கொஞ்சம் டல்லா 12ஆம் வீட்ல போய் உட்காந்துட்டார். இது விரயஸ்தானம், அதாவது செலவு பண்ற இடம். இதனால கையில காசு நிக்காம செலவுகள் எட்டி பார்க்கும். குறிப்பா உங்க சுகத்துக்காகவும் அழகு ஆடம்பர பொருட்களுக்காகவும் கொஞ்சம் அதிகமா செலவு பண்ண தோணும். பர்ஸ கொஞ்சம் டைட்டா பிடிச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அப்புறம் பாத்துக்கலாம்னு விடாம சின்னதா உடம்பு அசந்தா கூட நல்லா ரெஸ்ட் எடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வேலை செய்யற இடம். உங்க தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் கொஞ்சம் டென்ஷனை கொடுப்பார். வேலைப்பளு அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வரலாம். மேலதிகாரிங்க கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கலாம். இதனால ஆபீஸ்ல இந்த வாரம் பொறுமை கடலினும் பெரிது அப்படிங்கிற மந்திரத்தை மனசுல வச்சுக்கோங்க. அமைதியா இருந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். வாரத்தின் ஹைலைட்ஸ்: பணம் வரும், ஆனா வர்ற வேகத்துல போகவும் ரெடியா இருக்கும். திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. வேலை அதிகமா இருக்கும். கோவத்தை குறைச்சு நிதானமா செயல்பட்டா வெற்றி நிச்சயம். குடும்பம், வீட்ல சந்தோஷம்தான். பெரியவங்க ஆதரவு கிடைக்கும். பேசும்போது மட்டும் வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேசுங்க போதும். ஆரோக்கியம், கொஞ்சம் டல்லா ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இது ரெண்டும் தான் இந்த வாரத்துக்கான மருந்து. ஒரு ஸ்பெஷல் வார்னிங், இந்த வாரத்துல 2 நாள் சந்திராஷ்டமம் வருது. அன்னைக்கு மட்டும் மனசு கொஞ்சம் அலப்பாயும், தேவையில்லாம டென்ஷன் ஆகும். அந்த 2 நாள் மட்டும் எந்த பெரிய முடிவும் எடுக்காதீங்க. வண்டி ஓட்டும்போது கவனம், அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் வேணாம். அமைதியா இருந்தாலே போதும். மொத்தத்துல சொல்லப்போனா இந்த வாரம் அதிர்ஷ்டம் உங்க பக்கம்தான் இருக்கு. சின்ன சின்ன தடைகளை உங்க புத்திசாலித்தனத்தால ஈஸியா ஜெயிச்சிடுவீங்க. வரவு நல்லா இருக்கு, ஆனா செலவையும் ஆரோக்கியத்தையும் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாரமா அமையும்னு சந்தேகமே இல்ல. முடிஞ்சா வெள்ளிக்கிழமை பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏட்டுங்க. மனசுக்கும் நிம்மதியா இருக்கும். எல்லாம் இன்னும் சிறப்பா நடக்கும்.